வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, மூல நட்சத்திரம் எப்பேற்பட்டது அப்படிங்கிறத பற்றிய பதிவை வென்று இன்றைய பதிவில் நம்ம பார்க்குறோம். மூல நட்சத்திரம் அப்படிங்கும்போது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பத்தொன்பதாவதாக வரக்கூடிய மிக அற்புதமான உத்தமமான ஒரு நேர்மையான ஒரு நட்சத்திரம். ஜோதிட சாஸ்திரத்தில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சக்தியும் வாய்ந்த நட்சத்திரம். அதே நேரத்தில் பல சமயம் சில பேரால் தவறாக புரிந்து கொண்ட ஒரு நட்சத்திரமும் இந்த நட்சத்திரம். இதனுடைய சிறப்புகள் அப்படிங்கிறது விரிவாக இன்றைக்கி நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் மூல நட்சத்திர நண்பர்கள், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நட்சத்திரத்தினுடைய அடிப்படையான விஷயங்கள் என்ன அப்படின்னு நமக்கு தெரியும் போது, இது வந்து தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். இது வந்து பதிமூணு புள்ளி இருபது டிகிரி வரைக்கும் தனுசு ராசியில் இருக்குது. இந்த நட்சத்திரத்திற்கான அதிபதி ஞானக்காரகன் அப்படின்னு பார்க்கும்போது கேது பகவான் தான். இதனுடைய சிம்பிள் அப்படிங்கிற பார்க்கும்போது சிங்கத்தினுடைய வால், யானையை விரட்டக்கூடிய அங்குசம், மரத்தினுடைய வேர், யானை தும்பிக்கை, சிலந்தி வலை, இது மாதிரி வந்து உங்களுக்கு நிறையா வடிவங்கள் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்திற்கான ஒரு சிம்பிளாக நாம் பார்க்கப்படுது. இதனுடைய தன்மை அப்படிங்கிறது தீட்சண்ய தன்மை, அதாவது கூர்மையான, ஆக்ரோஷமான, கட்டுப்படுத்த முடியாத, முடிவில்லாத அப்படின்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை. இதனுடைய குறியீடுன்னு பார்க்கும்போது நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்ன மாதிரி மரத்தினுடைய வேர், அதாவது நீங்களே யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு பிரச்சனையுமே அடி ஆழம் வரைக்கும் சென்று அதனுடைய தீர்வு என்ன. ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா அது என்ன அப்படின்னு முழுசாக தெரிஞ்சிக்காமல் நீங்கள் அதை விட மாட்டீங்க. அந்தளவுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் தான். மற்றபடிக்கு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வேலையில், நமக்கு செய்யக்கூடிய பயணங்களில், உறவுகளில் எல்லாத்துலேயும் வந்து அந்த ரொம்ப அந்த பயங்கர சென்டிமெண்ட்டான ஒரு பர்சன், ஒரு லவ் பண்ணால் கூட, ஒரு யார் மேலே அன்பு வச்சா கூட அது வந்து அந்தளவுக்கு ஆழமாக உங்களவுக்கு யாரும் யாரையும் நேசிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம். மூலம் அப்படின்னாவே என்ன சொல்கிறது, அது வந்து ஒரு வேர் அப்படின்னு சொல்லலாம். அடிப்படையே அதுதான், அது இல்லாமல் இங்கே எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு குடும்பத்துக்கும் சரி, நட்புக்குள்ளேயும் சரி, ஒரு உறவுகளுக்குள்ளும் இந்த மூல நட்சத்திரம் இல்லாமல் வேறு எதுவுமே இல்லை. ஒரு மரத்துக்கு வந்து வேர் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டனோ அது மாதிரி மற்றவர்களுடைய ரகசியங்களை உங்களுக்குள்ளே வச்சு பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர்கள். உங்களுடைய ரகசியங்கள் வெளியே வந்து பாடாப்படுத்த அது வேறு, ஆனால் உங்களால் அடுத்தவங்க கெட்டாங்க அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. மரத்தினுடைய வேர் வந்து அடி ஆழம் வரைக்கும் சென்று அந்த தண்ணியை தேடுதோ அது மாதிரி உண்மையை தேடி நீங்கள் செல்லக்கூடிய ஆற்றல் இந்த நட்சத்திரத்திற்கு உண்டு. எதையுமே வந்து மேலோட்டமாக பார்க்காம அலசி ஆராய்ந்து அதில் உண்மைத்தன்மையை கண்டு அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நட்சத்திரம். உங்களுடைய அஞ்சாத நெஞ்சம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருசு, யாருக்கும் பயக்க மாட்டீங்க. எதுவுமே பேஸ் டு பேஸ் வந்து அதை சரி பண்ணணும், பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணம் கொண்டவங்க, எதுக்கும் பயந்துக்காத ஒரு ஆள். அறிவு அப்படிங்கிறத பார்க்கும்போது எதையுமே வந்து முழுசாக கற்றுக்கணும். அதுவும் எப்படி கற்றுக்கணும்? விரிவாக கற்றுக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் பார்ட்டாக வந்து பிரித்து நாம் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஒரு எதையுமே வந்து சிம்பிளாக கற்றுக்க மாட்டீங்க. எல்லோரும் வந்து ஒரு பேஜை ஒரு நாளில் படித்து முடிப்பான்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் பத்து நாளைக்கு படிப்பீங்க. காரணம், அதில் வந்து எந்த அளவுக்கு தெளிவு நுணுக்கம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்க. குறிப்பாக இந்த சட்டத்துறை, அதே போல் ஆன்மீகத்துறை, அதே போல் மருத்துவம், மார்க்கெட்டிங் ஃபீல்டு, சில்லறை மற்றும் பெரிய விற்பனை, இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய அறிவு அப்படிங்கிறது வேறு லெவலில் இருக்கும். ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நான் மாற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி, ஒரு ட்ரெயின் வந்து ஒரு ட்ராக்கில் எப்படி போயிட்டுருக்கோ அந்த மாதிரி வில்லிலிருந்து புறப்பட்ட அன்பு போல் அந்த முடிவை எடுத்த முடிவிலிருந்து மாறாமல் தடைகளை கண்டு அஞ்சாமல் முன்னேறக்கூடிய ஒரு நட்சத்திரம். மற்றவங்கள எப்படி வந்து பேச்சால் கவர்ந்து இழுக்கணும் அப்படிங்கிற அந்த வசீகரம், அந்த ஒரு அட்ராக்ஷனான ஒரு ஸ்பீச்சு, அந்த ஸ்பேஸு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அதனுடைய திறமை அப்படிங்கிறது வேறு லெவலில் இருக்கும். மூல நட்சத்திரம் கேது பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறனால இது வந்து ஒரு மோட்ச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆஞ்சநேயர் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இவர் வந்து மூல நட்சத்திரத்தினுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து ராமாயண காலத்தில் சிவபெருமான் ராமருக்கு உதவியாக நண்பனாக இருக்க வேண்டும் சொல்லி தவம் இருந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்து அவர் ராமனுடைய நண்பனாக இருந்து அந்த ராமாயணத்தில் ராமபெருமானுக்கு ரொம்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். ஆஞ்சநேயர் இல்லாமல் ராம அவதாரத்தை வந்து நாம் வந்து படிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இந்த மூல நட்சத்திரம் வந்து பவர்ஃபுல்லானது. ஸோ இது வந்து ஒரு சிவபெருமானுடைய அம்சம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது மூல நட்சத்திரம் அதி புத்திசாலிகள், ரொம்ப ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு பர்சன்னு சொல்லலாம். அதே போல் கலைமகள் சரஸ்வதி தேவிக்கு உரிய ஆராதனை நாளாக மூல நட்சத்திரம் இருக்குது. இந்த நாளைத்தான் வந்து மகா நவமி அப்படின்னு சொல்லி சரஸ்வதி தேவிக்கு கொண்டாடப்படுது. இது வந்து அடி வேர் அப்படிங்கிறது மாதிரி கல்வியில் அடி வேரை கொண்டதாக இந்த நட்சத்திரம் இருப்பதற்கு இதுவே சாட்சி. ஸோ வந்து படிப்பில் நீங்கள் கெட்டிக்காரராக, பெரிய ஆளாக, அல்லது அறிவில் சிறந்தவர்களாக, நான் படிக்கவே இல்லைங்க, பத்தாவதோடு நின்ட்டேன், பன்னெண்டாவதோடு நின்ட்டேன், இல்லை டிகிரி அன்கம்ப்ளீட் பண்ணல, இருக்கட்டுமே, ஆனால் அறிவு பத்து டிகிரி படித்தவனுக்கு ஈக்குவலாக அந்த அறிவு, அந்த ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு, டெக்னிக்கான அந்த ஒர்க்கு அப்படிங்கிறது உங்கள்கிட்ட வந்து இருக்கும். அதுதான் மூல நட்சத்திரம்னு சொல்கிறது. சமுதாயத்தில் சில தவறான கருத்து இருக்குது. மூல நட்சத்திரத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அல்லது மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு ரொம்ப நாளாக ஒரு கருத்து இருந்துகிட்டு இருக்குது. இது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு கருத்து. ஆணி மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இதுனா ஆனி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் ஒரு காரியத்தை தொடங்கினால் வெற்றிகரமாக முடியும், நிர்மூலமாகும், தடைகள் இல்லாமல் நிர்மூலமாகும் அப்படிங்கிறதா உண்மையான பொருள். இது காலப்போக்கில் வந்து என்ன ஆகி போச்சுன்னா பெண் மூலம் பெண் மூலம் பெண் மூலம்னு சொல்லி எல்லாருமே தவறாக ஒரு சித்தரிச்சிட்டாங்க. இது வந்து முதல் பாதம் மேச நவாம்சத்தில் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறனால தைரியசாலிகளாகவும் போராட்ட குணம் நிறைந்தவர்களாகவும் மிகுந்த உற்சாகமானவர்களாகவும் துடுக்கானவர்களாகவும் இருப்பாங்க. இரண்டாம் பாதம் வந்து ரிஷப நவாம்சத்தில் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் வரும்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா கலை நயத்தோடு நல்லா வாட்ட சாட்டமாக மூக்கு நீளமாக அப்படியே ஒரு மிலிட்ரி மேன் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு உடற்கட்டோடு ஒரு மிகுந்த வசதியான வாழ்க்கையை வந்து வாழ ஒரு ஈடுபாடு ஆசை கொண்டவர்களாக அதை நோக்கி ஓடுபவர்களாக இந்த இரண்டாம் பாதம் இருக்கும். மூன்றாம் பாதம் மிதுன நவாம்சம் புதனுடைய ஆதிக்கம் வருது. இவர்கள் வந்து சிறந்த பேச்சாளர்கள், அறிவாளிகள், கல்வியாளர்களாக, எழுத்தாளர்களாக, மிகுந்த படிப்பாளிகளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நான்காம் பாதம் வந்து கடக நவாம்சம் சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அப்படின்னால ரொம்பவுமே ஒரு சாஃப்டாக இருப்பாங்க. மற்ற மூணு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா கோபம் நிறைய இருக்குது. இவங்க பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சாஃப்டான ஒரு பர்சன், அப்படி மென்மையானவர்கள். குடும்பத்தின் மீது அந்த மூன்று பாதத்தில் இருப்பதை விட அதிக பற்று கொண்டவர்களாக இந்த நான்காம் பாதம் அப்படிங்கிறது மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கும். தெய்வம் ஆஞ்சநேயர், சரஸ்வதி தேவியை நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்களுடைய சித்தர் வந்து பதஞ்சலி முனிவர். உங்களுடைய நட்சத்திரத்திற்கான மரம்னு பார்க்கும்போது ஆச்சா மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மராமரம் உங்கள் நட்சத்திர மரம். பரிகாரம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சா மூல நட்சத்திரத்தன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வடமாலை அல்லது வெற்றிலை மாலை சாத்துவது வாழ்வில் வரக்கூடிய மிகப்பெரிய பணக்கஷ்டம், தொழில் கஷ்டம், தடைகள் இது எல்லாமே நீக்கி வாழ்க்கை வந்து வளமாக்கும். அப்படிங்கிறனால மூல நட்சத்திரத்தன்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையோ வடை மாலையோ அல்லது அங்கே போய் நம்ம உழவார பணிகளோ செய்யும்போது நம்முடைய தடைகள் எல்லாமே நீங்கும். அப்படிங்கிறனால நீங்கள் அதை செய்யலாம். மூல நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் பல ஏற்ற இறக்கங்களை திரும்ப திரும்ப சந்தித்தாலுமே கடைசியில் வந்து பெரிய வெற்றியும் புகழையும் அடைவீங்க. ஸோ நீங்கள் உறுதியாக, தெளிவாக, தைரியமாக நீங்கள் இருங்க. திருமண பொருத்தத்தை பார்க்கும்போது நான் முன்ன முதல்ல சொன்ன மாதிரி மூல நட்சத்திர பெண்களுக்கு மாமனார் ஆகாது அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு கருத்து இருக்குது. அது அப்படி கிடையாது. ஆனால் மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை வந்து சிறப்பாக நிர்வாகம் செய்வார்கள், சிறப்பாக சொந்த பந்தங்களை அரவணைத்து செல்வார்கள். குடும்பத்தை வந்து தன்னுடைய உயிராக இரு கண்களாக பார்க்கக்கூடிய ஒரு குணம் மூல நட்சத்திர பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இது பார்த்திங்கன்னா இந்த பெண்ணுக்கு வந்து எந்த விதமான தோஷமும் கிடையாது. பொதுவாக மூல நட்சத்திரக்காரருக்கு அதே கேது பகவான் நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்களான பரணி, பூரம் ஆகிய வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பொருத்தமாக இருக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. அதாவது ஸோ இது வந்து அற்புதமானதாக இருக்கும். ஸோ வந்து அதை பார்த்துங்க. இது வந்து நெருப்பு ராசி அப்படிங்கிறனால நீர் ராசியை வந்து பொருத்தக்கூடாது. நீரும் நெருப்பும் அப்படிங்கிறது வந்து ஆகாது. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் நீங்கள் ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது அதை மட்டும் பாருங்கள். மற்றபடிக்கு வந்து ஆகும் ஆகாது அப்படிங்கிறத வந்து பார்க்க தேவையில்லை. நீங்கள் வந்து சந்தேகப்பட தேவையில்லை. ஒரு மூல நட்சத்திர பெண்ணை உங்கள் வீட்டுக்கு மருமகளாக நீங்கள் கொண்டு வர்றதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிறது உண்மையான உண்மை. அப்படிங்கிறனால நீங்கள் இந்த மூல நட்சத்திர பெண் வந்து குடும்பத்துக்கு ஆகாது, மாமனாருக்கு ஆகாது அப்படிங்கிறதெல்லாம் சுத்த பொய். அதை நீங்கள் நம்பாதீங்க. பொருத்தம் இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க.
மத அது ஓகே. ஆனால் இது நீங்கள் ஒரு ஃப்ரீ டிசிஷன் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக எடுக்காதீங்க. தொழில் பொருளாதாரத்தை பார்க்கும்போது நீங்கள் எந்த அடிமட்டத்தில் உங்கள் வாழ்க்கை இருந்தாலும் சிகரம் தொடக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது மூல நட்சத்திரத்துக்கு இருக்குது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் அடிப்படையில் வந்து ஒரு இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு மூல நட்சத்திர ஒரு நபர் மிகப்பெரிய அளவில் அவர் வந்து உச்சத்தை தொடுவார். அதுக்கு வந்து பொருத்தமான துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லா படிக்கலாம், அதாவது சட்டத்துறை நீதித்துறைன்னு சொல்கிறக்கூடிய அந்த அந்த துறையை எடுத்துக்கலாம். மருத்துவம் உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் இருப்பது, போதனைகள் செய்வது, அதே போல் நீங்கள் ஒரு டீச்சராக வந்து கற்றுக் கொடுக்கறது, ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் இருப்பது, நீங்கள் விவசாயம் செய்வது, நீங்கள் எத்தனையோ பிஸ்னஸ் சொல்லலாம். மார்க்கெட்டிங், ஒரு மளிகை கடை வைக்கிறது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கிறது, லீகல் அட்வைசராக இருக்கிறது, எல் இந்த இது எல்லாமே வருங்க உங்களுக்கு. மேக்சிமம் இப்போ ஒரு நூறு பிஸ்னஸ் இருக்குதுன்னா ஏன்னா மூல நட்சத்திரத்திற்கு தொண்ணூற்றொம்பது பிஸ்னஸ் செட் ஆகும். காரணம் என்ன அப்படின்னா இது வந்து ஒரு அப்பேற்பட்ட ஒரு நட்சத்திரம். இது என்ன அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த இடத்துல அதுவாகவே மாறிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் அப்படிங்கிற நட்சத்திரங்கிறனால மேக்சிமம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் ஏன் முன்னேறல அப்படின்னா அந்த தாராள குணம் அப்படிங்கிறதா. உங்களுக்கு எப்பவுமே பணப்புழக்கம் இருக்கும், ஆனால் உங்களுடைய தாராள குணம் என்ன செய்யுது, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறனால நீங்கள் பண நெருக்கடிக்கு வந்து நீங்கள் ச ஆளாயிடுறீங்க. இப்போ நூறுரூவாய்க்கு நீங்கள் ஒரு பொருளை விற்கணும் அப்படின்னா அவங்க இல்லாதவங்க வந்து அவங்களுக்கு வந்து அசலுக்கே விற்றுன்னு சொல்லி ஒரு ஐம்பது பேர்த்துக்கு விற்றா நம்ம அசல் தான் கைக்கு வரும், நம்மளுக்கு லாபம் கைக்கு வராது. ஸோ அதனால் வந்துட்டு அந்தளவுக்கு நல்லவங்க. நீண்ட கால கடன் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் வியாழக்கிழமை அன்று நீங்கள் இந்த பணம் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து கடன் வாங்குறதோ கொடுக்குறதோ இதையெல்லாம் நீங்கள் செய்யும்போது அந்த பணம் சார்ந்த முடிவுகளை எடுக்கும்போது இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்க்குற போது கேது பகவானுடைய எண் அப்படின்னால ஏழு செலக்ட் பண்ணலாம், மூணு செலக்ட் பண்ணலாம். இது தரும். இதில் வந்து ஏழு மூணு சிறப்பாக இருக்கும். ஒம்பது இரண்டு அப்படிங்கிறது ஓரளவு நல்ல பலனை கொடுக்கும். மஞ்சள் ட்ரெஸ் போடுங்க. காவி வெள்ளை இதெல்லாமே வந்து கேது பகவானுக்கு உகந்தது. கருப்பு அடர் நீலம் இது எல்லாமே வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது உங்களுடைய மன நிம்மதிக்கு மன அமைதியை கொடுக்குங்கிறனால கருப்பு நேவி இந்த ரெண்டு கலர் ட்ரெஸ்ஸையும் வந்து யூஸ் பண்ணாதீங்க. தென்மேற்கு உங்களுடைய நட்சத்திர தெய்வம் நிருதியினுடைய திசை அப்படிங்கிறனால அது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வந்து இருக்கும். உடல் ஆரோக்கியம்னு பார்க்கும்போது வயிற்று பிரச்சனை இதெல்லாமே இருக்கும். இடுப்பு வலி வர்றது, நரம்பு தளர்ச்சி, எப்பவுமே அல்சரு, கேஸ்ட்ரிக்கு, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கான்ஸ்டிபேஷன் இருக்கிறது, வாயு பிரச்சனைனால வந்து தலைவலி, உடம்பு வலி, முதுகு வலி வர்றது, இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு தீர்வாக வந்து பதஞ்சலி முனிவரை வந்து இருகப்பற்றிருக்கீங்க. ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை ஓம் ஸ்ரீ பதஞ்சலி முனிவர் சுவாமியே போற்றி அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு முறை நீங்கள் ஒரு யோகாசனம் மாதிரி உட்காந்து இது பண்ணுங்கள். அதே மாதிரி பதஞ்சலி முனிவர் நிறைய யோகாசனங்களை வந்து சொல்லி கொடுத்துக்கிறாரு. அந்த யோக சாஸ்திரங்களை நீங்கள் வந்து பயின்று அந்த யோகாசனங்களை தினமும் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். மூல நட்சத்திரத்திற்கு ஒரு ரகசிய பரிகாரம் ஒன்று இருக்குது. நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் முக்கியமான காரியங்கள் ஈடுபடும் போது அல்லது முக்கியமான வேலை செய்யும்போது உங்கள் நட்சத்திரத்திற்குரிய மரமாக சொல்லக்கூடிய ஆச்சா மரம்னு சொல்லக்கூடிய இந்த மரா மரத்தை ஒரு முறை நீங்கள் தொட்டு வணங்கிட்டு, அல்லது அந்த மரத்திலிருந்து ஒரு குச்சியோ அல்லது இலையோ எடுத்து சிறிய அளவில் கூட வச்சுக்கிறது உங்களுக்கு அந்த நாள் வந்து சிறப்பான நாளாக வந்து இருக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் இதை வந்து வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா பண்ணலாம். ஸோ மூல நட்சத்திர நண்பர்கள் அப்படிங்கிறவங்க என்றைக்குமே வந்து ஒரு அற்புதமான வழிகாட்டியாகவும் ஒரு அற்புதமான மனிதர்களாகவும் இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு குடும்பத்தில் மூல நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஏழு ஜென்மத்தினுடைய பிறவிகளுடைய பாவத்தை போக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது அந்த குடும்பத்துக்கே உருவாகும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான சோதிட சாஸ்திர உண்மையாக இருக்குது. ஸோ மூல நட்சத்திரம் உங்கள் வீட்டில் இருக்குது, நீங்கள் ஒரு மருமகன் மருமகளை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாருமே இல்லை. ஸோ நண்பர்களே, மூல நட்சத்திரத்தில் பிறந்ததற்கு நீங்கள் ரொம்ப பெருமைப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து மூல நட்சத்திரம் பற்றிய ஒரு பொதுவான ஒரு பொது தகவல் தான். இது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து இந்த கருத்துக்கள் சற்று அல்லது நிறையா மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படிங்கிறனால நீங்கள் மூல நட்சத்திரம் நண்பர்கள் நீங்கள் திருமணம், தொழில் சார்ந்து நீங்கள் ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னா, இல்லை உங்களை பற்றி நீங்கள் இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய குணம், தொழில், நம்முடைய எதிர்காலம் பற்றி நீங்கள் தீர்மானிக்கலாம். இது ஒரு கோச்சார பலன், பொது பலன் அப்படிங்கிறனால இதில் வரக்கூடிய நன்மைக்கு பெரிய அளவு சந்தோஷமோ இதற்கு சொல்லக்கூடிய ஒரு கெடுபலனுக்கு நீங்கள் வந்து வருத்தப்படவோ தேவையில்லை. இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலன் அப்படிங்கிறனால பி ஹாப்பி. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக உங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கும், உங்கள் உடன் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம், உங்கள் உடன் இருக்கக்கூடிய மூல நட்சத்திர உறவுகள், உங்கள் மூல நட்சத்திர கூட்டாளியை, தொழில் கூட்டாளியை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இது ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் உதவியாகவும் பேர் உதவியாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். மூல நட்சத்திரம் சார்ந்து உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து தெளிவாக பதில் சொல்கிறேன். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்கள் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.